அப்பாவின் முதுகில் உப்பு மூட்டை ஏறி, அம்மாவின் மடியில் படுத்துறங்கி, அண்ணன் தங்கைகள் ஓடி பிடித்தாடி, பாட்டிமார்களோடு பல கதைகள் பேசி நிலா முற்றத்தில் மகிழ்ந்த காலங்கள் எங்கே தொலைந்தனவோ? எந்த நேரமும் எங்களை பிடித்தாட்டுகிறது எல்லோர் கைகளிலும் கைபேசி. இப்பொழுது நான் கைபேசியின் நன்மை தீமைகள் பற்றி பேச வந்துள்ளேன். நவீன விஞ்ஞான வளர்ச்சியில் ஒன்று செல்போன் என அழைக்கப்படும் கைத்தொலைபேசியாகும். இன்றைய உலகினை நாம் செல்போன் யுகம் என்று சொல்வது மிகையாகாது. சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரின் கைகளிலும் ஆக்கிரமித்துள்ளது. இக்காலத்தில் உணவு, உடை, உறைவிடம் ஆகியவற்றிற்கு அடுத்தபடியாக இருப்பது கைபேசி. கைபேசியை பேசுவதற்கு மட்டுமல்லாமல் செய்திகள் அனுப்பவும், ஒளிப்படங்கள் எடுக்கவும், அதை இன்னொருவருக்கு அனுப்பவும், செய்திகள், பாடல்கள் கேட்பதற்கும், விளையாடுவதற்கு கூட பயன்படுகின்றன. அது மட்டுமின்றி அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸை அழைப்பதற்கு உதவுகிறது. சா சாதாரண சாதாரண நிலையில் நிலையினால் வீடுகளில் அடைந்து கிடக்கும் மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு சா சாதனமாக அமைந்துள்ளது. இவ்வாறு ந நன்மைகள் ச இருந்தாலும் தீமைகளும் தீமைகளும் இருக்கின்றன. கைத்தொலைபேசியை அதிகமாக உபயோகிப்பவர்களுக்கு அதிலிருந்து வரும் கதிரியக்கத்தால் மூளை சம்பந்தமான நோய்கள், மூ மூளை புற்றுநோய், உறக்கம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். கைபேசியில் பேசிய வண்ணம் வாகனம் ஓட்டும் பொழுது விபத்துகள் ஏற் ஏற்படும். உயிர் இழப்பு உயிர் இழப்பும் ஏற்படுகிறது. கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் அதில் அதிக அளவில் க கை கைத்தொலைபேசியினை பயன்படுத்தினால் கருவில் இருக்கும் குழந்தை கூட பாதிக்கப்படுகிறது. அதனால் மாணவர்களாகிய நாம் அதை பேசிய கைத்தொலைபேசியை பயன்படுத்த பயன்படுத்தினால் நம்முடைய படு படிப்பில் கவனம் சி சிதறடிக்கப்படும். அது மட்டுமல்லாமல் கலாச்சார பாதிப்புகள் ஏற்படும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்ற பழமொழிக்கு இணங்க க கைத்தொலைபேசிகளை நல்ல வழியில் பயன்படுத்தினால் நன்மை தரும் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி.